சபரிமலையில் பக்தர்களுக்கு முன்பதிவு கட்டாயம். தேவசம் போர்டு அதிரடி உத்தரவு. sabarimalai ஐயப்பன் கோவிலில் மகர விளக்கு பூஜைக்காக கோவில் திறக்கப்பட உள்ள நிலையில் பக்தர்களுக்கு முன்பதிவு கட்டாயம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாக sabarimalai ஐயப்பன் கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு கேரளா மட்டுமின்றி தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் சேர்ந்த பக்தர்களும் மாலை அணிந்து விரதம் கடைபிடித்து கோவிலுக்கு வருவது வழக்கம். கொரோனாவுக்கு பின்பு கோவிலில் பக்தர்கள் முன்பதிவு அடிப்படையில் அனுமதிக்கப்பட்டு வந்தனர். மேலும் முன்பதிவு செய்யாத பக்தர்களுக்கு கடந்த ஆண்டு உடனடி முன்பதிவு முறையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனால் பக்தர்களை சமாளிக்க முடியாமல் மாநில காவல்துறையினரும் மாநில அரசு திணறியது. இந்த நிலையில்தான் இந்த ஆண்டு மகர விளக்கு பூஜைக்காக கோவில் நடை வருகின்ற நவம்பர் 16ஆம் தேதி நடைபெறுகின்றன. இதற்காக கோவில் நடை நவம்பர் 15ஆம் தேதி மாலை திறக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் கோவிலுக்கு வரும் பக்தர்களை வழிநடத்துவது, அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டிய ஏற்பாடுகள் குறித்து மாநில முதல்வர் பினராயி விஜயன் தலைமையில் ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றது. கூட்டத்தின் போது முன்பதிவு செய்த பக்தர்களுக்கு மட்டுமே இந்த ஆண்டு கோவிலில் தரிசனத்திற்கு அனுமதி வழங்கப்படும். முன்பதிவு செய்யும் போதே பக்தர்கள் தங்களுக்கான பாதையை தேர்வு செய்து கொள்ளும் வகையில் வசதி செய்து கொடுக்கப்படும். இதனால் அதிகப்படியான கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியும். மேலும் நாள் ஒன்றுக்கு 80,000 பக்தர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்குவது உள்ளிட்ட பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளன. மேலும் இதனிடையே பக்தர்களின் வசதிக்காக சாலையை சீரமைத்து பக்தர்களுக்கு தேவையான இடங்களில் குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி செய்து கொடுப்பது உள்ளிட்ட பணிகளும் மேற்கொள்ளப்பட்டும் வருகின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.